எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க 12ஆம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜாதகம் கற்றுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலில் மற்ற பாவங்களுடைய காரகத்துவத்தை போட்டிருக்கோம், எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எப்போவுமே ஃபண்டமெண்டல்ஸ் நமக்கு தெளிவாக இருந்தால் தான் நம்மளால் வந்து அட்வான்ஸ்டு வந்து ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ முதல்ல வந்து பன்னிரண்டாம் பாவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். இந்த பன்னிரண்டாம் பாவத்துடைய காரகத்துவத்தில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இது ஜஸ்ட்டு என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா எக்ஸ்பென்சஸ். ஸோ பன்னிரண்டாம் பாவம்ன்றது இந்த செலவு விரயம், இதை தான் வந்து அது மெயினாக வந்து மென்ஷன் பண்ணுது. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் துர்ஸ்தானம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் பார்த்திங்கன்னா 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை வந்து நம்ம துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் 3ன்றது பார்த்திங்கன்னா வந்து வெறும் 50% மறைவு தான். மற்றபடி 6, 8, 12 ஆகிய இடங்கள் பார்த்திங்கன்னா முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா துர்ஸ்தானங்கள் தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்துலையுமே வந்து 6, 8, 12 அங்கே வந்து கிரகம் இல்லாமல் இருக்கிறது நல்லது, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்காரங்க வந்து ஆட்சியாகவோ உச்சமோ இல்லாமல் இருக்கிறது அதுவும் ரொம்ப நல்லது. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் வந்து 6, 8, 12க்கு உரிய கிரகங்கள் வந்து வலுப்பெறாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது, ஓகேங்களா. ஸோ முதல்ல ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த 12ஆம் இடத்தை வச்சு நம்மளால் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஒருவர் அறநெறிக்கு புறம்பான விஷயங்களை செய்தல், வெளிநாட்டில் பணி, விரய செலவுகள், மறுபிறவி, மோட்சம், பிறருக்காக வாழ்தல். இது நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடம் வலுப்பெற்றிருந்தால் இல்லை 12ல் வந்து ராகுவோ கேதுவோ இருக்குன்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து இருப்பாங்க. அதாவது வந்து ஃபேமிலிக்காக வெளிநாட்டுக்கு போய் அவங்க சம்பாதிப்பாங்க. ஸோ இதில் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் வேலை செய்கிறது. ஆனால் அவங்க யாருக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக. ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்கிறாங்க. வெளிநாட்டில் போய் பிறருக்காக வாழ்தல், அந்த பிறருன்றது அவங்களோட உறவினர்கள். நஷ்டங்கள், வாய் சண்டை, வெளிநாட்டு பிரயாணம், மோசடி, நன்கொடைகள், இடது கண், ராஜதோகம், சிறைப்படுத்துதல், கடத்தல், மிருகங்களால் இன்னல். நீங்கள் அடிக்கடி வந்து இந்த நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த நாய் கடிச்சே இறக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை மிதித்து இறக்கிறது அப்படின்னு ஒரு சில நியூஸ்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ அவங்களோட ஜாதகம்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். இந்த 12ஆம் இடம் வந்து ரொம்ப வலுப்பெற்று இருக்கும். அது வறுமை, பூமிக்கு கீழ் ஆராய்தல். ஸோ இது எல்லாமே வந்து 12ஆம் இடத்துடைய பொதுவான காரகத்துவங்கள். இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னாலும் நம்ம பெரும்பாலும் எதுக்காக இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வந்து எந்த வகையில் வந்து செலவு இருக்கும் என்றதை பார்க்குறதுக்கு தான் நம்ம இதை மெயினாக யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கும், ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கான்றதை பார்க்குறதுக்கு இந்த 12 கூட நம்ம வந்து 9ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் நம்ம பார்க்கணும் நம்ம, ஓகேங்களா. ஸோ மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா இந்த 12ல் ராகு இருக்குது அப்படின்னா மெஜாரிட்டி அந்த தசை அவங்களுக்கு வந்ததுன்னா அவங்க வெளிநாட்டில் தான் இருப்பாங்க.
முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து 12ஆம் இடத்துல வந்து எந்த கிரகமும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸம்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுக்கிரன். ஸோ 12ல் சுக்கிரன் இருக்கிறது வந்து நல்லது தான், அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஏன்னா சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது அந்த கிரகத்தோட வந்து வலிமைப்படுத்துவார். ஓகேங்களா? அதுக்கு வந்து சுபத்துவம் கொடுப்பார். அவர் லக்னத்திற்கு பகையாக இருந்தாலுமே சரி, அவர் ஒரு சில நன்மைகள் வந்து கண்டிப்பாக செய்வார். ஸோ இந்த 12ஆம் இடம் என்றதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ளஷருக்கான பிளேஸ். ஸோ அந்த இடத்துல வந்து சுக்கிரன் நிற்கும் போது அவங்களுக்கு வந்து மரைட்டல் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடத்துல ராகு கேது இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அது 12ஆம் இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ராகு கேதுவோட தசை புத்தி வர்றதுன்றது ரொம்ப நல்லது அவங்களுக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவிட்டியும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியாக தூக்கம் வராது, வீண் அலைச்சல், விரைய செலவு வந்து அதிகமாக இருக்கும். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் லாஸாக வருது. அதுவும் எஸ்பெஷலி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிறது, டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு இதுலேயுமே வந்து ஆர்வம் இல்லாமல் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லுமே இறை வழிபாட்டுக்கு போகிறது. இந்த கும்பமேளெலாம் சில பேர் போவாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அந்த 12ல் கேது இருக்கும் போது அந்த மாதிரி ஒரு தசையில் தான் அவங்க வந்து போவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடம் வந்து சுபகிரகமாக இருந்து அந்த சுபகிரகம் வந்து பலம் பெற்று இருந்தால் அது வந்து அந்த ஜாதகருக்கு வந்து யோகம் தருது. இது வந்து பார்த்திங்கன்னா சயன சுகம், போக சுகம், அறச்செயல்களை செய்ய வைக்கிறது, அதாவது கோயில் திருப்பணி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ண வைக்கும். அட் the same time Rahu கேதுவை தவிர்த்து வேறு எந்த பாவகிரகம் அங்கே நின்னாலுமே வந்து அந்த தசை வந்து அவருக்கு நிறையா செலவுகளையும் வம்பு வழக்குலையும் கொண்டு வந்து நிறுத்தி விட்டுரும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணும்போது அங்கே 12ல் கேது இருந்தாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதை பார்த்த உடனே உங்களுக்கு மோட்சக்காரகன் வந்து 12ல் இருக்காங்க, ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மோட்சம் கிட்டிடும், இதுதான் உங்களுக்கு கடைசி பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது 100% வந்து இது உண்மை கிடையாது. நீங்கள் நிறைய சித்தர்களோட ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை ஆன்மீக பணிகள் தொண்டுகள் செய்கிறவங்க ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து 12ல் வந்து கேதுலாம் இருக்காது. அதுக்காக வந்து அவங்க மோட்சம் அடைஞ்சிடலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம மோட்சம் அப்படின்ற கான்செப்டுக்கு வரும்போது வெறும் 12ஆம் இடத்துல இருக்கிற கேதுவை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, 9ஆம் இடமும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து அதுவும் வந்து தெய்வத்தை குறிப்பிட்ட ஒரு இடம்தான். அதோடு பார்த்திங்கன்னா குரு எப்படி இருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அது மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த பணி செய்யணும். இப்போ கேது 12ல் இருக்குது, ஆனால் நான் வந்து கோயிலுக்காக எந்த பணியும் நான் செய்யலை, ஆன்மீகத்துக்காக எந்த பணியும் நான் செய்யலை, இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இறை நம்பிக்கையே கிடையாது அப்படின்றவங்களுக்கு அது அந்தளவுக்கு வராது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே நமக்கு இருக்கணும். கேதுவும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜஸ்ட்டு பேசிக்காக அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா 12 பார்த்த உடனே ஓகே சார் இதுதான் கடைசி பிரிவு உங்களுக்கு மோட்சம், ஸோ அந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷன் வந்து நீங்கள் சொல்லாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நிறையா விஷயம் பார்க்கணும். மெயினாக அதுக்குள்ளே வந்து 9ஆம் இடத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ 12ஆம் இடத்திற்கு காரகத்துவமாக இருக்கிற கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான். ஸோ இந்த 12ஆம் இடத்தை வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், சுகஸ்தானம் அப்படின்னு நாம் சொல்லுவோம்.
ஸோ இந்த பதிவோட ஒரு ஜாதகத்தில் இருக்க 12 பாவங்களுடைய காரகத்துவத்தை நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்த பதிவில் வேறு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணலாம். நன்றி. உங்களுக்கு டே டு டே அஸ்ட்ராலஜி பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன், ஹாரோஸ்கோப் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இல்லை பர்சனலைஸ்டு ரிப்போர்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா இங்கே வீடியோவில் சொல்கிற நம்பர்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.